வரைக்கும் எடுக்கணும்ல அதே மாதிரி. இதோட இந்த- இந்த தொட்டில என்ன rate?
Hello friends, welcome to our journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து மண்பானை செய்கிற இடத்துக்கு போயிருந்தேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா, கங்கனாங்குளத்துலேருந்து, அதாவது சேர்மாதேவி டு களக்காடு ரோட்டில் இருக்கிற கங்கனாங்குளத்துலேருந்து உள்ளே போகிற வழி பட்டங்காடு அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இது இருக்குது. நாங்கள் போன ரீசனே வந்து ஒரு செடி வைக்கிறதுக்காக மண் தொட்டி தான் வாங்க போயிருந்தோம். ஆனால் அங்கே பார்க்குறப்பவே எல்லாமே இருந்தது. அதாவது தனித்தனியாக பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு ச தனியாக சட்டி, அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே தனித்தனியாக இருந்தது. நாங்கள் போகும்போது அந்த பாட்டி உட்காந்து அந்த பானையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பாட்டி உட்காந்து செஞ்சுட்டு இருந்த பானை வந்து பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கான பானையா.
நான் இப்போ தான் முத முறையாக இப்படி செய்கிறத வந்து நான் நேரில் பார்க்குறேன். அதனால் எனக்கு ஒரு ஆசை இருந்தது செய்யணுன்ட்டு. நான் கேட்டேன். ஆனால் அவங்க வந்து ஒரு ரெண்டு ஒர்க் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் உட்காருங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அப்படியே பின்னாடி போய் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க செய்கிறதுக்கான மண் அப்புறம் பழைய பானைகள் எல்லாமே பின்னாடி வச்சுருந்தாங்க. அதையும் ஒரு சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. அங்கேருந்து அந்த அண்ணா, அக்கா, அந்த பாட்டி எல்லாருமே நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி நல்லா பேசினாங்க. நாங்கள் வந்து ஈவினிங் டைம் போனதுனால சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வரணும், இருட்ட போகுது அப்படிங்கிறக்காக சரி நம்ம அந்த அண்ணா செய்கிறதுக்குள்ளே நம்ம வாங்க வந்த வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டி பார்க்க போயாச்சு. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன், ஒரு குட்டி ஜாரோட ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னு களக்காடில் வாங்கினேன். ஆனால் இங்கே எல்லா பொருளையும் கம்பேர் பண்ணுறப்போ அது ரொம்பவே அதிகம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இங்கே ஒரு பெரிய தொட்டியோட விலை கூட கம்மியாக இருந்தது. இங்கே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி அப்படின்ட்டு குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல ரேட்டும் இருக்குது. நான் செடிக்கு மண் தொட்டி தான் வாங்க போயிருந்தேன். ஆனால் எனக்கு அங்கே பாத்திரங்களில் பார்த்த உடனே எனக்கு வந்து அந்த மண் சட்டி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்து ஏதாவது குழம்பு வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் ஒரு பாத்திரம் பிடிச்சதுனால நான் அதை எடுத்துக்கிட்டேன். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த பாட்டி சொன்னாங்க வெந்நி மட்டும் வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. கேஸில் வச்சா ரொம்ப நாள் உழைக்காது, ஆனால் விறகடுப்பில் வச்சா நல்லா உழைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் விறகடுப்பில் வச்சு சமைக்கிறதுக்காக தான் இதை நான் வாங்கிட்டு வந்தேன். கண்டிப்பாக அதை நான் ஒரு வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா நான் ரொம்ப ஆசையாக தேடிட்டு இருந்த மண் உண்டியல் பாட்டி இருக்குதா அப்படின்னு கேட்டேன். பாட்டி மூணு வகையான மண் உண்டியல் கொண்டு வந்தாங்க. மூணு சைஸில் கொண்டு வந்தாங்க. ஒன்று பெருசு, அதோட கொஞ்சம் சின்னது, அதோட கொஞ்சம் சின்னது. இது வந்து குட்டி பிள்ளைங்க கேட்பாங்க அப்படிங்கறக்காக குட்டி உண்டியலும் கொண்டு வந்திருந்தாங்க. நான் கொஞ்சம் பெரிய உண்டியலாகவே எடுத்துக்கிட்டேன். எனக்கு தேவையானது எல்லாமே நான் பார்த்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சரின்ட்டு நான் போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அப்படியே கை வச்சதுமே அப்படியே பானை வந்துடும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நான் போய் உட்காந்தேன். ஆனால் எனக்கு என்ன பண்ணணும்னு கூட தெரியல. அப்புறம் அந்த சுவிட்ச் ஆன் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் தண்ணி தொட்டு செய்ய சொன்னாங்க.
எப்படியோ செஞ்சு நானும் சுற்றிக்கிட்டே இருந்தது. ஆனால் பானை வந்த மாதிரி இல்லை. அப்புறம் அந்த அண்ணன் தான் கரெக்டாக ஒரு ஷேப்க்கு வந்து செஞ்சு கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் கொஞ்ச நேரத்தில் எழுந்துச்சி வந்துட்டேன். அப்போ தான் நான் வந்து தண்ணி குடிக்கிற அந்த ஜக் பார்த்தேன். எனக்கு வந்து மண்பானை வாங்க ஆசை. சரின்ட்டு மண்பானையில் டேப் ஃபிட் பண்ணி இருக்குதா அப்படின்ட்டு கேட்டோம். அவங்க வந்து அது இல்லை, ஆனால் வந்தால் நாங்கள் வந்து சொல்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஜக் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு.
நல்லன்னு பாரு.
பையனா?
ஆ ஆ பொட்டை பிள்ளை.
நான் அக்கா.
நானும் வந்து அக்கா நேரத்துக்கு கீழே விட்டுருந்தாவில பையன். ஆனால் முகம் நல்லா பொட்டை பிள்ளை மாதிரியே இருக்கான். பெருசா அது நடிகை.
சிரி சிரிக்க
பாய் சொல்லிருங்க. ஆ பாய்.
இந்த மாதிரி செய்கிறத வந்து நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். இது ரொம்பவே ஈஸி அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் நான் வந்து நின்று பார்க்கும்போதே அந்த அண்ணன் வந்து எவ்வளோ கவனமாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து இது பண்ணேன். நான் ரெண்டு மூணு தடவை கேட்டாலும் அந்த அண்ணனோட கவனம் வந்து அந்த பானை செய்கிறதுல தான் இருந்தது. அவ்வளோ கவனமாக அதை வந்து அதை செஞ்சாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அவங்க செஞ்ச விதம். நான் ரெண்டு ரெண்டு தொட்டி மாதிரி செஞ்சாங்க. அது செய்கிற வரைக்கும் நின்று பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்கள் சேர்மாதேவி, களக்காடு இந்த சைடில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க கிட்ட போய் வாங்குங்க. ரொம்பவே ரேட் வந்து கம்மியாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நான் வாங்கின மண் செடியில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து குழம்பாவது இல்லை ஏதாவது வந்து வெளியில் வச்சு செஞ்சு உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கொடுக்குற சப்போர்ட் போலவே எப்போவுமே எங்களோட வீடியோக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் வாங்கின இந்த மண்பானை பொருட்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இதில் என்ன பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவீங்கனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.